இன்றும் இன்றும் என்றும் நம் நம்பிக்கை ஜனதா ஜிஐ டியூப் ஒன்றே.
வணக்கம்.
வணக்கம்.
இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி.
உங்களோடு நேரலையாக இணைந்து கொள்ளும் நாம் அனிஸ்டா விமல்ராஜ்.
ரியாஸ் ஹாரிஸ்.
விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
வெளி மாவட்டங்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் கொழும்பிற்கு திரும்புவதற்காக இன்று முதல் மேலதிக பஸ் மற்றும் ரயில் சேவைகள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இடம்பெற்ற விபத்துகளில் ஆறு பேர் உயிரிழப்பு. பண்டிகை காலங்களில் பயணங்கள் செல்லும் போது அவதானமாக செயற்படுமாறு போலீசார் மீண்டும் அறிவுறுத்தல். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மூவாயிரம் கணினி குற்ற செயல்கள் பதிவு. தொன்னூற்றோரு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்கு சீட்டுகளை மீண்டும் அச்சிட நடவடிக்கை. மூச சிறைச்சாலையின் முன்னாள் அதிகாரியின் கொலை வழக்கின் பிரதான துப்பாக்கிதாரி கைது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கு இரண்டு பில்லியன் டாலர் குறைப்பு. ட்ரம்பின் நிர்வாகம் தீர்மானம். சிங்கப்பூர் பாராளுமன்றம் கலைப்பு.
சித்திரை புத்தாண்டுக்காக சொந்த ஊருக்கு சென்றவர்கள் தலைநகர் கொழும்புக்கு திரும்பும் நோக்கில் இன்று காலை முதல் விசேட போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
புத்தாண்டுக்காக தமது கிராமங்களுக்கு சென்றவர்கள் கொழும்பு உள்ளிட்ட ஏனைய நகரங்களுக்கு செல்வதற்கான போக்குவரத்து வசதிகள் தொடர்பில் இன்று நாம் ஆராய்ந்தோம். யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, நுவரெலியா, காலி, மாத்தறை, குருநாகல், அனுராதபுரம் உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள பிரதான பஸ் நிலையங்களில் போதிய அளவு பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
இந்த தமிழ் புத்தாண்டுக்காக நான் என்னோடய விடுமுறை இங்கே கழிக்கணும்னு வந்தேன். நான் இங்கே போக்குவரத்து ஏற்பாடுகள் மற்றும் நிகழ்ச்சிகள்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க.
நீர்கொழும்புலேருந்து நாங்கள் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்த நாங்கள் எல்லா வசதிகளும் சிறப்பாக இருந்தது.
சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நிறைய பயணிகள் தன்னோட சொந்த இடமான மட்டக்களப்புக்கு வந்திருந்த வண்ணம் நேற்று நிறைய காணப்பட்டாங்க. நிறைய பஸ்ஸில் புக் பண்ணி கொண்டு ஆசன பதிவுகளை மேற்கொண்டிருக்காங்க. மக்களும் எந்த சிரமமும் இல்லாமல் தனது போக்குவரத்தை மேற்கொண்டிருக்காங்க.
இன்றைய தினம் முழு சேவைகளும் இங்கே பயன்படுத்துவதற்கு இலங்கை போக்குவரத்து சபையால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
மக்கள் வெகு குறைவாக இருந்தாலும் எங்களுடைய இலங்கை போக்குவரத்து சேவை மட்டக்களப்பு மாவட்டத்துக்குரிய போக்குவரத்து சேவை வழமையாகவே நடந்து கொண்டு.
கதிராமம் சென்றிருந்தோம். வாகனம் இல்லாத பற்றாக்குறையால் நேற்று வர முடியாமல் போயுள்ளது.
சனம்டே இல்லை, அவ்வளோ பஸ்ஸும் ஓடுது வேலை. விடிய நாலு மணிலேருந்து ஒரு கண்டினியூ எல்லா பஸ்ஸும் வேலை.
இன்று முதல் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி வரை பயணிகளின் நலன் கருதி மேலதிக பஸ் சேவைகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் D H R D Chandrasiri தெரிவித்துள்ளார். இதன் பிரகாரம் கொழும்பு, மகரகம, கடவத்தை பகுதிகளை முதன்மைப்படுத்தி சேவைகள் இடம்பெறவுள்ளன.
විශේෂයෙන්ම කොළඹ
குறிப்பாக கொழும்பிலிருந்து கிராமங்களுக்கு சென்றுள்ளவர்கள் மீண்டும் வருகை தருவதற்காக விசேட பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு டிப்போவிலிருந்தும் கூடுதலாக ஒரு சில பஸ்களை நாம் சேவையில் ஈடுபடுத்தியுள்ளோம். கொழும்பை அண்மித்துள்ள டிப்போக்களிலிருந்து சுமார் ஐம்பது பஸ்களை நாம் சேவையில் ஈடுபடுத்தியுள்ளோம். வடக்கு கிழக்கிலிருந்து சுமார் இருபத்தைந்து மேலதிக பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
පහකට ආසන්න ප්‍රමාණයක්.
இன்று முதல் அதிவேக வீதியில் பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காக சுமார் எண்ணூறு மேலதிக பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே சித்திரை புத்தாண்டிற்காக தத்தமது கிராமங்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் கொழும்புக்கு திரும்புவதற்காக ரயில்வே திணைக்களமும் இன்று முதல் விசேட ரயில் சேவைகளை ஆரம்பித்துள்ளது. அதற்கமைய காலி, கண்டி, அனுராதபுரம் மற்றும் காங்கேசன்துறை ஆகிய பகுதிகளில் இருந்து இந்த போக்குவரத்து சேவைகள் இயங்கும். காலியிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் அதேபோன்று பெலிஹத்தவிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு இரண்டு ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் இரண்டு ரயில் சேவைகள் முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக ரயில்வே திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. வழக்கமாக அலுவலக நாட்களில் முன்னெடுக்கப்படும் அலுவலக ரயில்களையும் முன்னெடுக்க உள்ளதாக ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த பதினோராம் தேதி அதிக அளவிலான வாகனங்கள் அதிவேக வீதிகளில் பயணித்துள்ளதுடன் இதனூடாக பதினேழு கோடி ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே நாளில் கிடைத்த வருமானத்தை விட இது சுமார் இருபது சதவீதம் அதிகமாகும். யாழ்ப்பாணம் மீசாலை பகுதியிலும் சித்திரை புத்தாண்டினை முன்னிட்டு விசேட நிகழ்வுகள் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
சித்திரை புத்தாண்டை வரவேற்பதற்காக நாடளாவிய ரீதியில் பல்வேறு கொண்டாட்ட நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. புத்தாண்டை வரவேற்கும் நோக்கில் தம்புளை மக்கள் வானவெடி வெடித்துக் கொண்டாடிய காட்சிகளே இவை. வெளிநாட்டவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சித்திரை புத்தாண்டு நிகழ்வு பாணந்துறையில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஊஞ்சலாட்டம், ரபா நடித்தல், தலையணை சண்டை, பானை உடைத்தல் உள்ளிட்ட பாரம்பரிய விளையாட்டுகள் இடம்பெற்றிருந்தன. காலி அலுத்துவல தெற்கு பகுதியிலும் சித்திரை புத்தாண்டு நிகழ்வுகள் இடம்பெற்றன.
பதுளை அராவ கரந்தகாமட பகுதியில் கரந்தகாமட நமக்காக நாம் சமூக அமைப்பினர் புத்தாண்டு நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தனர். வரக்காப்பொல புருண்ணாவ விஷன் இளைஞர் அமைப்பு, வரக்காப்பொல பிரதேச செயலகத்தின் கலாசார பிரிவு மற்றும் பொதுமக்கள் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த சித்திரை புத்தாண்டு நிகழ்வு வரக்காப்பொல புருண்ணாவ பகுதியில் நடைபெற்றது. பெலன ஹத்தரலியத்த பகுதியில் உள்ள விகாரையில் விகாராதிபதி கலுகல ஜனரத்தன தேரரின் வழிகாட்டலின் கீழ் அப்பகுதி இளைஞர்களின் ஏற்பாட்டிலும் சித்திரை புத்தாண்டு நிகழ்வொன்று இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இதேவேளை புத்தாண்டினை முன்னிட்டு மட்டக்களப்பு மாநகர சபையினால் பட்டத்திருவிழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கல்லடி கடற்கரையில் இடம்பெற்ற பட்டத்திருவிழாவில் பலரும் ஆர்வத்துடன் பங்கேற்றிருந்தனர்.
வெளிநாடுகளில் வாழும் இளைஞர்களும் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு பல்வேறு நிகழ்வுகளை ஏற்பாடு செய்திருந்தனர். ஆஸ்திரேலியாவின் மெல்பர்னில் வாழும் இளைஞர்கள் சித்திரை புத்தாண்டை இவ்வாறு கொண்டாடினர். நியூசிலாந்தின் வடக்கு ஆக்லாந்தில் வாழும் இளைஞர்கள் ஏற்பாடு செய்திருந்த சித்திரை புத்தாண்டு நிகழ்வு அண்மையில் நடைபெற்றது. ஆக்லாந்தின் நோட்ஷோ பௌத்த மத்திய நிலையத்தின் விகாராதிபதி தலபாத்வெவ சத்தாதிஸ்ஸ தேரர் தலைமையில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
புத்தாண்டு விடுமுறை காலத்தில் நாம் தற்போது இருக்கின்றோம். மகிழ்ச்சியாக இந்த காலத்தில் பயணங்களை மேற்கொள்ளும் போது உங்கள் பாதுகாப்பு தொடர்பிலும் அதிக கவனம் செலுத்துங்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இடம்பெற்ற விபத்துகளில் சிறுமியொருவர் அடங்கலாக அறுவர் உயிரிழந்துள்ளனர்.
ஏ ஒன்பது வீதியில் மிகுந்தலை வேல்மோரண பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். கேப் வண்டியொன்று வீதியை விட்டு விலகி மதகுன்றில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மற்றும் ஒருவர் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். மிகுந்தலை கல்குளம பகுதியைச் சேர்ந்த முப்பத்தேழு மற்றும் இருபத்தேழு வயதான இருவரை விபத்தில் உயிரிழந்துள்ளனர்.
அல்பிட்டிய அம்பலாங்கொட வீதியில் குருந்துகஹா நகரில் இன்று அதிகாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் ஆறு வயதுடைய சிறுமி உயிரிழந்துள்ளார். அம்பலாங்கொடையிலிருந்து அல்பிட்டியை நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி எதிர் திசையில் வருகை தந்த வேன் ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் வேனின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் தம்புளை பிரதான வீதியின் கரந்தகொல்ல பகுதியில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தம்புள்ளையிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த கார் ஒன்றுடன் பின்னால் வருகை தந்த மோட்டார் சைக்கிள் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்து இருபத்தைந்து வயதான மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பண்டிகை காலங்களில் ஏற்படும் திடீர் விபத்துக்களை தவிர்ப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. வருடாந்தம் புத்தாண்டு கால பகுதியில் எழுபத்தைந்து முதல் நூறு வரையானோர் விபத்துகளால் உயிரிழப்பதாக அமைச்சின் தொற்றா நோய் பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் சமித்த சிறிதுங்கு தெரிவித்தார். பண்டிகை காலத்தில் வாகன விபத்துக்கள், திடீர் அனர்த்தங்கள் தொடர்பில் கடந்த காலங்களில் எமக்கு கசப்பான நினைவுகளே உள்ளன. உங்கள் உயிர் எங்களுக்கு விலை மதிப்பற்றது என்பதால் இந்த செய்தியை உங்களுக்கு நாம் நினைவூட்டுகின்றோம். பண்டிகை காலத்தின் போது தூர பயணங்களை மேற்கொண்டு உறவினர்களை நாடிச் செல்லும் சந்தர்ப்பத்தில் கட்டாயமாக அவதானமாக இருங்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மது அருந்திவிட்டு வாகனத்தை செலுத்த வேண்டாம். மது அருந்திவிட்டு வாகனத்தை செலுத்தாமல் இருப்பது சாரதி என்ற ரீதியில் உங்களது பொறுப்பாகும். அதிக வேகத்தில் வாகனத்தை செலுத்துவதை தவிர்க்குமாறும் நாம் உங்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். நீர்நிலைகளில் குளிக்கும் போதும் மிகவும் அவதானமாக செயற்படுங்கள். பண்டிகை காலத்தில் பட்டாசு கொளுத்தும் போது பாதுகாப்பான நடைமுறைகளை பின்பற்றுமாறு நாம் உங்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். சிறுவர்கள் பட்டாசு கொளுத்தும் போது அது தொடர்பில் பெரியவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். அது தொடர்பில் கரிசனையுடன் இருங்கள். புதுவருட மகிழ்ச்சியினை சீர்குலைக்கும் கவனக்குறைவான செயற்பாடுகளுக்கு இடமளிக்க வேண்டாம்.
இதேவேளை போக்குவரத்து விதிகளை மீறும் மற்றும் அதிக வேகத்தில் வாகனத்தை செலுத்தும் சாரதிகளை கண்காணிப்பதற்கு காலி போலீஸ் போக்குவரத்து பிரிவு விசேட நடவடிக்கையொன்றை இன்று பிற்பகல் முன்னெடுத்திருந்தது. தெற்கு அதிவேக வீதியின் பின்னதுவ வெளியேறும் பகுதியில் வாகனங்கள் விசேட சோதனைக்குட்படுத்தப்பட்ட காட்சிகளே இவை.
செய்திகள் தொடர்கின்றன. பிள்ளையான் எனப்படும் சிவனேஸ்துறை சந்திரகாந்தனை உதய கம்மம்பில சந்தித்துள்ளார். அவரது சட்டத்தரணி என்ற வகையிலேயே உதய கம்மம்பில இந்த சந்திப்பை மேற்கொண்டுள்ளார்.
தற்போது தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை சந்திக்க வேண்டும் என சட்டத்தரணி உதய கம்மன்பில முன்னதாக திணைக்களத்திற்கு அறிவித்திருந்தார். பிள்ளையானை சந்திக்க அவரது சட்டத்தரணிக்கு மாத்திரமே சந்தர்ப்பம் வழங்கப்படும் என போலீசார் தெரிவித்திருந்தனர். இதற்கமைய உதய கம்மன்பிலவே தமது சட்டத்தரணி என பிள்ளையான் அறிவித்தமைக்கமைய சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் ஒருவரை கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக மட்டக்களப்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கடந்த எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டார். இதனிடையே சிவனேசத்துறை சந்திரகாந்தன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்பு பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் அண்மையில் தெரிவித்தார்.
வருடத்தின் கடந்த மூன்று மாதங்களில் சமூக வலைதளங்கள் மற்றும் கணினி தொடர்பான சுமார் மூவாயிரம் குற்றங்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணினி அவசர பதில் சங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நியூஸ் ஃபர்ஸ்ட் இன்று ஆராய்கின்றது.
இணையம் நமக்கு மிகவும் முக்கியமானது. எனவே இந்த இணையதளம் எதிர்பார்க்காத நேரத்தில் ஆபத்தான விளைவுகளையும் ஏற்படுத்துகின்றது. இணையம், சமூக ஊடகங்கள் மூலமாக இடம்பெறும் திருட்டு, மோசடி என்பவற்றுக்கு நீங்களே இடமளிக்கின்றீர்கள் என்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்?
கணினி குற்றங்கள் என்பவை இணையம், கணினி அல்லது இலத்திரனியல் சாதனங்களை பயன்படுத்தி செய்யப்படும் சட்டவிரோத நடவடிக்கைகளாகும். தீங்கிழைக்கும் மென்பொருள் வைரஸ்களை உருவாக்குதல், திருட்டு அல்லது மோசடி தொடர்பான தகவல் அல்லது தரவை திருடுவது ஆகியவை இதில் அடங்குகின்றன. கடந்த மூன்று மாதங்களில் சமூக வலைதளங்கள் மற்றும் கணினி தொடர்பான இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழு குற்றங்கள் பதிவாகியுள்ளன. அந்த காலகட்டத்தில் நிதி மோசடி தொடர்பில் முன்னூற்று அறுபத்தி நான்கு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. நாம் சந்தித்த சமிந்த ரணவீர சில மாதங்களுக்கு முன் கணினி குற்றத்திற்கு உள்ளாகியுள்ளார். அவரது வாட்ஸ்அப் கணக்கு ஹேக் செய்யப்பட்டு அந்த வாட்ஸ்அப் கணக்கின் ஊடாக சமிந்த ரணவீரவின் நண்பர்களிடம் பணம் கேட்டு தகவல்கள் அனுப்பப்பட்டன. பிரதமர் அலுவலகத்திலிருந்து தொடர்பு கொள்வதாக கூறிய கணினி குற்றவாளி சமிந்த ரணவீரவின் தொலைபேசிக்கு அழைப்பினை ஏற்படுத்தியிருந்தார். அந்த தொலைபேசி எண்ணுக்கு ஜனாதிபதியின் படமும் பயன்படுத்தப்பட்டிருந்தது.
හස්බන්ඩ් කෝල් එක ආවා. එයා මට
கணவருக்கு அழைப்பு வந்தது. அவர் எனக்கு தொலைபேசியை வழங்கி பதிலளிக்குமாறு கூறினார். நான் அழைப்பிற்கு பதிலளித்தவுடன் பிரதமர் அலுவலகத்திலிருந்து பேசுவதாக அவர் கூறினார். நான் அவருக்கு சில விவரங்களை கொடுக்க வேண்டும் என்று கூறினார். நான் அவருக்கு சில செய்திகளை கொடுக்க வேண்டும். உங்கள் தொலைபேசிக்கு ஓ டி பி எண் ஒன்று வரும், அதை என்னிடம் கூற முடியுமா என்று கேட்டார். நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது எனது தொலைபேசியின் திரையில் இலக்கம் ஒன்றை கண்டேன். நான் திரையில் பார்த்த எண்ணை அவரிடம் கூறினேன்.
ගත්ත ගමන් කෝල් එක කට් කරා.
ඊට පස්සේ මම ටක් ගාලා
பிறகு எனது தொலைபேசி பரிசோதித்த போது எனது ஃபேஸ்புக் ஏற்கனவே ஹேக் செய்யப்பட்டிருந்தது. அதன் பிறகு யாரேனும் எனக்கு மெசேஜ் அனுப்பினால் அது நான் இல்லை என்று எனது நண்பர்களுக்கு ஃபேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் தெரிவித்தேன். அப்போது அந்த ஹேக்கர் எனது நண்பரிடமிருந்து பணம் கேட்டிருந்தார். அவர்கள் எனது மற்றுமொரு எண்ணுக்கு அழைப்பை ஏற்படுத்தி கூறினர். நாட்டின் ஜனாதிபதி நிழற்படம் புரொஃபைலில் வெளியிடப்பட்டிருந்தது. ஜெனரல் மொஹட் எனவும் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது. பேராசிரியர் ஒருவரின் கணக்கையும் ஹேக் செய்து வெளிநாடுகளில் உள்ள அவரது நண்பர்களிடமிருந்து பல லட்சக்கணக்கில் பணம் பெற்றிருந்தனர்.
හැම කෙනාම සල්ලි එවලා තිබුණා.
உலகம் தற்போது எதிர்கொள்ளும் மிகப்பெரிய நெருக்கடிகளில் ஒன்றான கணினி குற்றத்தின் மூலம் பில்லியன் கணக்கான டாலர்கள் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. சில சந்தர்ப்பங்களில் இந்த குற்றங்களை செய்வதற்கு தனிநபர்கள் வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்யப்படுகின்றார்கள். மேலும் மியன்மார், கம்போடியா, லாவோஸ் மற்றும் துபாய் ஆகிய நாடுகளை மையமாக கொண்ட அத்தகைய மையங்களில் இலங்கையர்களும் பயன்படுத்தப்பட்டனர். இந்த சர்வதேச குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பல் தற்போது இலங்கையிலும் இயங்கி வருவதாகவும், இவ்வாறான கணினி குற்றங்களை செய்த வெளிநாட்டவர்களும் இலங்கையர்களும் கடந்த காலங்களில் கொழும்பு, பத்தரமுல்ல, நீர்கொழும்பு பகுதிகளில் இருந்து கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களில் Pakistan, India, Bangladesh, Indonesia, Algeria, நேபாளம், மலேசியா பிரஜைகள் இருந்ததுடன் இவர்களை சீன குற்றவாளிகள் வழிநடத்தியிருந்தனர். கணினி குற்றங்களை செய்ய நிர்பந்திக்கப்பட்ட சிலர் எமக்கு கருத்து தெரிவித்தனர்.
අපි කරන්නේ අපි ඔයාගේ නම්බර් එක හොයාගෙන ඔයාට TikTok TikTok එකේ හරහා ඔයාට යවනවා මැසේජ් එකක්.
நாங்கள் செய்வது என்னவென்றால், உங்கள் தொலைபேசி இலக்கத்தை கண்டுபிடித்து பெண் கதாபாத்திரமாக டிக்டாக் மூலம் உங்களுக்கு செய்தி ஒன்றை அனுப்புவோம். நீங்கள் எங்களோடு பேசலாம் மற்றும் தொடர்பு கொள்ளலாம். எனவே இந்த பெண் பாத்திரம் பேச ஆரம்பிக்கின்றது. இரண்டு மூன்று நாட்கள் பெண் வேடத்தில் பேசியிருக்கின்றேன். சாதாரணமாக விடயங்களை பேசுவோம். அவரது வாழ்க்கை நிலைமை மற்றும் பொதுவான விடயங்கள் இந்த மோசடி செய்வோருக்கு தெரியும். உங்களோடு சிறிது நேரம் பேசிய பின்னர் நீங்கள் ஒரு மோசடியில் விழக்கூடிய நபரா என்பதனை அவர்கள் கண்டுபிடிப்பார்கள். இந்த பெண் கதாபாத்திரமாக நாங்கள் இது போன்ற முதலீட்டு திட்டங்களை செய்கின்றோம். மேலும் நாங்கள் ஒரு திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்து அதில் வெற்றிகரமான முடிவுகளை பெற்றோம் என்பது தொடர்பில் உங்களுக்கு ஒரு யோசனையை வழங்குவோம். பதில் நன்றாக இருந்தால், அவர் ஆர்வமாக இருந்தால் அவர் படிப்படியாக முதலீடு செய்து பணத்தை செலவழிப்பார். மேலும் நான் அவருக்கு அதை பற்றி மேலும் கற்பிப்பேன். நீங்கள் செய்த முதலாவது விடயம் எங்களிடம் இபே இருப்பதாக கூறுவதுதான். இது ஒரு போலி இணையதளம். பொதுவாக தொழில்நுட்பம் தெரிந்த ஒருவர் இதனை அனுப்பியுடன் இது போலியானது என்பதனை அவர் உணர்ந்து கொள்வார். இருப்பினும் பெரும்பாலான மக்கள் இந்த தொழில்நுட்பத்தை பற்றி அறிவு இல்லாமையினால் பிடிபடுவார்கள். பின்னர் அவர்கள் இபேக்கு சென்று அவரிடம் இபேயில் சில பொருட்கள் உள்ளன, அவற்றை நீங்கள் விற்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். நீங்கள் ஒரு பொத்தானை கிளிக் செய்ய வேண்டும். பின்னர் அந்த பொத்தானை கொண்டு நீங்கள் இந்த பொத்தானை கிளிக் செய்த போது இதை விற்றீர்கள் என்று நாங்கள் கூறுவோம். அன்றைய உங்களது லாபம் இருபத்தைந்து டாலராக காணப்படும். பிறகு இந்த பணத்தை வாங்கலாம். இரண்டாவது நாளே முதலீடு செய்யுமாறு கூறுவார்கள். ஆனால் நீங்கள் முதலீடு செய்த பணத்தை நீங்கள் திரும்ப பெற முடியாது. மீண்டும் இவ்வளவு பணத்தை நீங்கள் போட வேண்டும். இன்று உங்களிடம் நாற்பது பொருட்களை விற்க வேண்டும் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் பத்தை எட்டும் போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் பணம் செலுத்த வேண்டும். இல்லையென்றால் அவர்கள் உங்களை முன்னோக்கி நகர்த்த அனுமதிக்க மாட்டார்கள். மூன்றாம் நாள் வருகின்றது. மூன்றாம் நாள் இன்று நாற்பது பொருட்களை விற்க வேண்டும் என்றால் இரண்டு அல்லது மூன்று பொருட்களை விற்கும் பொழுது நூறு டாலரை போடுமாறு கூறுவார்கள். பத்து பொருட்களை விற்கும் பொழுது மேலும் ஐநூறை சேர்க்கவும், பத்து போகும் பொழுது இருபது போகும்போது இன்னும் ஆயிரம் இரண்டாயிரம் போடுங்கள் என்று கூறுவார்கள். இது இப்படி நாற்பது பொருட்களாக வரும். இறுதியில் நீங்கள் இரண்டாயிரம் அல்லது மூவாயிரம் டாலர்களை கூட இழக்கலாம். நாற்பதில் முடிப்பதாக வைத்துக் கொள்வோம். முடித்த பிறகு பலனை பெற முடியாது. வருமானத்தின் அடிப்படையில் வரி கட்ட வேண்டும் என்று கூறப்படும். வரி கட்டுவதும் வரி செலுத்துவதும் போலியான வங்கிக் கணக்குக்காகும். பின்னர் அவர் அந்த வரியை செலுத்தலாம். பின்னர் இந்த கொடுப்பன உள்ளது, அந்த கொடுப்பன உள்ளது என்று கூறி பணம் பெற முடியும் வரை அதனை செய்வார்கள். நீங்கள் வீடியோ கால் எடுத்தால் நான் பதிலளிக்கும் பொழுது நான் ஒரு பெண்ணாக தெரிவேன். நான் ஒரு பெண் என்பதை அவர்கள் உறுதியாக நம்புவார்கள். எனவே குழப்பம் அடைய வேண்டாம். நன்கு ஆராய்ந்து பணத்தை முதலீடு செய்யுங்கள். எந்த வங்கி கணக்கையும் சரிபார்க்காமல் பணப்பரிமாற்றம் செய்ய வேண்டாம். இந்த முதலீட்டை யார் செய்கிறார்கள், ஏன் செய்கிறார்கள் என்பதனை நன்றாக கவனித்து ஆராய வேண்டும்.
මොකද ගර්ල් කෙනෙක් කියලා හොඳටම විශ්වාසයි. ගොඩක් වෙලාවට කලබල වෙන්න එපා. හොයලා බලලා සල්ලි ආයෝජනය කරන්න. සල්ලි ට්‍රාන්ස්ෆර් කරන්න එපා කිසිම බැංක් ඇකවුන්ට් එකකටවත් හොයලා බලන්න නැතුව.
புத்தாண்டு காலங்களில் இந்த கணினி குற்றங்கள் வேறு வடிவில் இடம்பெறுவதாக இலங்கை கணினி அவசர பதில் மன்றம் தெரிவித்துள்ளது.
මේ දවස්වල විශේෂයෙන්ම ඔෆර්ස් ලබා දෙනවා කියලා විශේෂයෙන්ම උත්සව සමයන් විවිධ ඔෆර්ස් ලබා දෙන විදිහට ගොඩක් අය සම්බන්ධ වෙනවා.
இந்நாட்களில் நாங்கள் குறிப்பாக சலுகைகளை பற்றி பேசுகின்றோம். குறிப்பாக பண்டிகை காலங்களில் சலுகைகளை வழங்குவதாக பலர் தொடர்பு கொள்வார்கள்.
නැත්නම් රුපියල් තිස්දාහක තෑගි මල්ලා දිනා ගන්න, නැත්නම් බඩු මල්ලා දිනා ගන්න කියලා ඒ විදිහට කෑම මැසේජ් දෙනවා විවිධ මාධ්‍ය හරහා වෙන්න පුළුවන්.
முப்பதினாயிரம் ரூபாய் பெறுமதியான பொதியை வெற்றி கொள்ள முடியும் என பல்வேறு விதங்களில் தொடர்பு கொள்வர்.
සමහර WhatsApp කියලා විශේෂයෙන්ම උත්සව සමයන් වලදී විවිධ ඔෆර්ස් ලබා දෙන විදිහට ගොඩක් අය සම්බන්ධ වෙනවා.
இதனையே நாம் ஸ்கேம் மெசேஜ் என கூறுகின்றோம். பல்வேறு முறையில் இந்த தகவல்கள் கிடைக்க முடியும். அது வாட்ஸ்அப் மூலமாகவும் இருக்கலாம், ஃபேஸ்புக் மூலமாகவும் இருக்கலாம், மின்னஞ்சல் மூலமாகவும் இருக்கலாம், நேரடியாக வரும் எம் எம் எஸ் மூலமாகவும் இருக்கலாம்.
නැත්නම් රුපියල් තිස්දාහක තෑගි මල්ලා දිනා ගන්න, නැත්නම් බඩු මල්ලා දිනා ගන්න කියන විදිහට කෑම මැසේජ් දෙනවා විවිධ මාධ්‍ය හරහා වෙන්න පුළුවන්. සමහර WhatsApp මාධ්‍ය වෙන්න පුළුවන්, Facebook වෙන්න පුළුවන්.
பின்னர் உங்களை வேறு ஒரு இணையத்துக்கு அழைத்து சென்று அங்கு உங்கள் வங்கிக் கணக்கு இலக்கம், கிளை போன்ற தகவல்களை பெற்று உங்கள் வங்கிக் கணக்கில் பிரவேசித்து பணத்தை திருடுவதற்காக அதிக வாய்ப்புகள் உள்ளன.
ඒ කෙසේ වෙතත් ඔබ අරගෙන යනවා වෙනත් වෙබ් අඩවියකට. ඊට පස්සේ යනවා සැබෑවටම මුදල් දිනුමට ප්‍රවේශ වෙලා ඊට පස්සේ මෙන්න මේ මුදල් හොරකම් කිරීමේ පෙළඹෙන්න පුළුවන් අවස්ථාවක් තිබිලා තියෙනවා. ඒ සම්බන්ධයෙන් ගොඩක් පැමිණිලි ලැබිලා තියෙනවා.
இவ்வாறான பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன.
ඉතා ක්ෂණිකව මුදල් නැතිවීම තමයි මේ වංචා කිරීමෙන් ඉතා වේගයෙන් අපිට දැනුවත් කරන්න පුළුවන් නම් මං හිතන්නේ ඒ සම්බන්ධ පිළිතුරක් ලබා ගන්න පුළුවන් ගොඩක් වෙලාවට.
இவ்வாறான மோசடிகளில் சிக்கினால் மிக அவசரமாக எமக்கு முறைப்பாடு செய்யுங்கள். இதன் போது எமக்கு அது தொடர்பில் நடவடிக்கைகளை எடுக்க முடியும்.
செய்திகள் தொடர்கின்றன. நீதிமன்ற நடவடிக்கை காரணமாக தொன்னூற்றி ஒரு உள்ளூராட்சி மன்றங்களின் தபால் மூல வாக்குச்சீட்டுகளை மீள அச்சிட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த உள்ளூராட்சி மன்றங்களில் கொழும்பு மாநகர சபையும் அடங்குவதாக அரசு அச்சகம் தெரிவித்துள்ளது.
தபால் வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதற்கான உரிய ஆவணங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு தமது திணைக்களத்திடம் இன்று கையளித்துள்ளதாக அரசாட்சகம் தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் முன்னூற்று முப்பத்து ஒன்பது நிறுவனங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிட்டு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் ஒப்படைப்பதற்கான ஏற்பாடுகள் முன்னரே மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக அதன் உயரதிகாரி ஒருவர் தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் திகதிகளில் இடம்பெறவுள்ளன. குறித்த நாட்களில் வாக்களிக்க முடியாத வாக்காளர்கள் ஏப்ரல் இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் வாக்களிக்கலாம். இதேவேளை உள்ளூராட்சி சபைகளுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் குறித்த மனுக்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகளின் பிரதிகளை உரிய மாவட்டத்தில் உள்ள தேர்தல் அலுவலகங்களுக்கு வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு கோரியுள்ளது. அரசியல் கட்சிகளின் செயலாளர்கள், அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிடம் குறித்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மே மாதம் ஆறாம் திகதி நடைபெறவுள்ளது.
சுற்றாடல் அமைச்சர் டாக்டர் தம்மிக பட்டபெந்தி மன்னாருக்கு இன்று சென்றிருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் மாந்தை மேற்கு பிரதேச சபைக்கான மக்கள் சந்திப்பு சுற்றாடல் அமைச்சர் டாக்டர் தம்மிக பட்டபெந்தி தலைமையில் இன்று மாலை நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்லத்தம்பி திலகநாதன் உள்ளிட்ட பலர் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
මෙවර අයවැයෙන් අපි
இம்முறை வரவு செலவு திட்டத்தில் மன்னார், யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கு இதற்கு முன்னர் எந்த அரசாங்கமும் ஒதுக்காத அளவுக்கு நிதியை ஒதுக்கியுள்ளோம். இங்குள்ள பிரதேச சபைகளின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்தியை தவிர்ந்த வேறு அரசியல் கட்சிக்கு சென்றால் அந்த நிதிக்கு என்ன நடக்கும்? உயர்மட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதியூடாக இந்த பிரதேசத்தில் செய்வதற்கு எதிர்பார்க்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் யாவற்றுக்கும் தடை ஏற்படுத்தப்படும். மன்னார் மாவட்ட மக்கள் காணி தொடர்பில் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளார்கள் என்பதை நாம் கண்டறிந்துள்ளோம். அந்த பிரச்சனையை பிரதேச மட்டத்தில் மாத்திரம் தீர்க்க முடியாது. மத்திய அரசாங்கமும் மத்திய அரசாங்கத்தின் அமைச்சரவையும் பிரதேச சபையும் இணைந்தே அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டுமாயின் பிரதேச சபைகளின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்தியின் கரங்களில் இருக்க வேண்டியது முக்கியமாகும்.
ප්‍රාදේශීය සභාවේ බලය ජාතික ජනබලවේගයේ බලයක් වෙලා තියෙන එක වැදගත්.
எமது ஆட்சி அமைய பெற்றதும் இங்கே காணப்படுகின்ற பல்வேறு வீதிகள் மற்றும் ஏனைய பொது வசதிகளை எமது அரசாங்கம் நிச்சயமாக மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் என கூறிக்கொள்ள நான் இங்கே விரும்புகின்றேன். இந்த அரசாங்கத்தினால் இயன்றளவு காணிகள் பெற்றுக் கொடுக்கப்படும் என்பதையும் இந்த தருணத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
தமிழகத்தில் இன்று முதல் மீன்பிடி தடைக்காலம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் இன்று முதல் ஜூன் பதினான்காம் தேதி வரை அறுபத்தொரு நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலம் அமலில் இருக்கும் என இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனிடையே இந்தியாவின் தமிழகத்தின் ராமேஸ்வரத்தில் இந்திய கடற்படை அதிகாரிகளுக்கு ஹெலிகாப்டர்களூடாக சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான விரிவான தகவல்களை எமது அடுத்த பிரதான செய்தியில் எதிர்பாருங்கள்.
தி கிரவுன் சீசன் டூ இலங்கையின் பாடகர்களை சர்வதேச அரங்குக்கு கொண்டு செல்ல உள்ள குரல் தேடல். ரசிகர்களின் பேராதரவுக்கு மத்தியில் சக்தி கிரவுனின் இரண்டாவது அத்தியாயத்துக்கான குரல் தேர்வு நாளை ஆரம்பமாக உள்ளது.
Shakti Crown.
அன்றும் இன்றும் என்றும் தமிழ் பேசும் மக்களின் சக்தியாக திகழும் சக்தி டிவி இசை இளவரசர்கள் Sakthi junior super star, Sakthi super star உள்ளிட்ட ரியாலிட்டி நிகழ்ச்சிகளினூடாக ரசிகர்களுக்கு மாபெரும் இசை விருந்து படைத்திருந்தது. இதன் நீட்சியாக இசைத்துறையில் சாதிக்க துடிக்கும் எம்மவரின் திறமைகளுக்கு களம் அமைத்துக் கொடுக்கும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட சக்தி கிரவுன் ரியாலிட்டி நிகழ்ச்சி ரசிகர்களின் பேராதரவுக்கு மத்தியில் நடைபெற்றது. இதன் இரண்டாம் கட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. அதற்கமைய சக்தி கிரவுன் ரியாலிட்டி நிகழ்ச்சியின் இரண்டாம் கட்டத்தில் பங்கேற்க உள்ள திறமையான நட்சத்திரங்களை அடையாளம் காணும் முதல் கட்ட குரல் தேர்வு கொழும்பில் நாளை ஆரம்பமாக உள்ளது. கொழும்பு வீரமயிலன் திருமண மண்டபத்தில் நாளை காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட பாடும் திறமையுள்ள அனைவரும் உங்கள் திறமையை வெளிப்படுத்த முடியும். போட்டி தொடர்பான தகவல்களை சைபர் ஏழு எட்டு எழுபது பத்தொன்பது நூற்று இருபத்தெட்டு என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தின் ஊடாக பதிவு செய்து கொள்ளுங்கள்.
வளரும் நட்சத்திரங்களை சர்வதேச அரங்கில் ஒளிரச் செய்யும் சக்தி கிரவுன் மீண்டும் உங்கள் இல்லத்துறையூடாக. சக்தி கிரவுன் இரண்டாம் அத்தியாயத்துக்கான குரல் தேர்வு எதிர்வரும் நாட்களில் நாட்டின் பல பகுதிகளிலும் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஏப்ரல் பதினேழாம் திகதி ரத்தினபுரி கேதுமதி ஹோட்டல். ஏப்ரல் பதினெட்டாம் திகதி ருவான்வெல என் எம் பெரேரா ஞாபகார்த்த மண்டபம். ஏப்ரல் பத்தொன்பதாம் திகதி ஹட்டன் கோல்டன் மஹால் மண்டபம். ஏப்ரல் இருபதாம் திகதி கண்டி சிட்டி சென்டர்.
பரஸ்பர தீர்வை வரி தொடர்பில் பத்து நாடுகளோடு கொடுக்கல் வாங்கலை நிறைவு செய்ய எதிர்பார்ப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இன்று அறிவித்துள்ளார். தற்போது அமெரிக்காவுக்கும் ஐக்கிய ராஜ்யத்துக்கும் இடையில் ஏற்படுத்திக் கொள்ளப்படவுள்ள ஒப்பந்தம் தொடர்பில் அதிகம் பேசப்படுகின்றது. விரிவான தகவலை எமது அடுத்த பிரதான செய்தியில் எதிர்பாருங்கள்.
சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வாங்கின் ஆலோசனைக்கு அமைய சிங்கப்பூர் ஜனாதிபதி தர்மன் சண்முகரத்னம் அந்நாட்டு பாராளுமன்றத்தை கலைத்துள்ளார். மூன்று மாதங்களுக்குள் தேர்தல் ஒன்றை நடத்தும் நோக்கிலேயே சிங்கப்பூர் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான தகவல்களை எமது அடுத்த பிரதான செய்தியில் எதிர்பாருங்கள்.
பியூட்டிஃபுல் ஸ்ரீலங்கா தொகுப்பு அடுத்து.
Beautiful Sri Lanka.
விடுமுறை நாட்களில் குடும்பத்தவர்களுடன் சென்று வரக்கூடியதொரு இடம் தொடர்பிலேயே இன்று நாம் பேசுகின்றோம். சென்டாலியாஸ் வியூ பாயிண்ட். சிலர் இதனை நாட்டன் மலை என்றும் கூறுவார்கள். ஹட்டன் சென்டாலியாஸ் தோட்டத்திலேயே இந்த பார்வையாளர்கள் மையம் அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்து முன்னூறு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இந்த இடத்திலிருந்து ஹாட்டன் சமவெளியையும் பார்வையிட முடியும். மலையுச்சி வரை வாகனத்திலேயே செல்ல முடியும் என்பதால் சுற்றுலா பயணிகளிடையே இந்த பகுதி பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. மலையுச்சிக்கு செல்வோர் அங்கு கோவில் ஒன்றையும் காணலாம். இந்த இடத்துக்கு சென்றால் ஏழு கன்னியர் மலைத்தொடர், விமல சுரேந்திர நீர்த்தேக்கம், சிவனொளிபாத மலை, சமணல மலைத்தொடரையும் தெளிவாக காணலாம். ஒருபுறம் மகாவலி கங்கையையும் மறுபுறம் கழனி கங்கையையும் காணும் வாய்ப்பு சுற்றுலா பயணிகளுக்கு கிட்டுகின்றது. திடீர் வானிலை மாற்றமும் நாட்டன் மலைக்கு சுற்றுலா பயணிகளை வெகுவாக ஈர்க்கின்றது. இங்கு சுற்றுலா செல்வோர் சூழலை பாதுகாக்கும் பொறுப்பை தன்னகத்தே கொண்டிருப்பது அவசியம் என்பதே எமது ஒரே எதிர்பார்ப்பாகும்.
Beautiful Sri Lanka.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது அடுத்த பிரதான செய்தி இரவு பத்து மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.
வணக்கம்.